இங்கே நமக்கு யக்ஷர்கள், கந்தர்வர்கள், தேவகணங்கள், கின்னரர்கள், அப்சரைகள், கார்த்திகை பெண்கள். நம்ம மனப்பான்மையில் யாரோ ஒருத்தர் உயிராக இருந்தால் கைகள் கால்கள் எல்லாமே இருக்கணும். அவங்களுக்கு அது எதுவும் இல்லாமல் இருந்திருக்கலாம். நான் பார்த்தது தான் உண்மையான கணங்களாக இருந்திருக்கும். அப்போது எனக்கான நேரம் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. காலம் கை நழுவிட்டு இருந்துச்சு. அதனால் நான் செங்கல்லையெல்லாம் வச்சுட்டு இருந்தேன்.
நமஸ்காரம் சத்குரு. நம்ம புராணங்களும் நம்ம கோயில் சிலைகளும் தேவகணங்கள், யக்ஷர்கள்னு பலவிதமான உயிர்களை சித்தரிக்குது. மானசரோவருக்கு வந்து போகிறதும் அதே உயிர்கள் தானா?
இதை ஓரளவு பதிஞ்சிருக்கிற ரெண்டே கலாச்சாரங்கள்,
Documented this to some extent are the, the Indian culture
ஒன்று பாரத கலாச்சாரம், இது இங்கே பெரிய அளவில் பதியப்பட்டிருக்குது.
and the Greek
இன்னொன்று கிரேக்க கலாச்சாரம், அங்கே இது ஓரளவு பதியப்பட்டிருக்குது. அதோட இயல்பு எப்படின்னா, நம்ம வேற பரிமாணத்தை சேர்ந்த உயிர்கள்னு சொல்லும்போது இந்த ரெண்டு கலாச்சாரங்கள் மட்டும்தான் குறிப்பிட்ட உருவங்களை விவரிக்குது.
When we say another realm,
இங்கே நமக்கு யக்ஷர்கள், கந்தர்வர்கள், தேவகணங்கள், கின்னரர்கள், அப்சரைகள், கார்த்திகை பெண்கள், இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. மற்ற பரிமாணங்கள்லிருந்து இங்கே தெளிவாக பதியப்பட்ட உயிர்கள் குறைஞ்சது பதினொன்னுலேருந்து பனிரெண்டு ரகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
the Greeks also have
கிரேக்க மக்கள் அதே அளவில் அல்லது கொஞ்சம் குறைவாக பதிஞ்சிருக்கிறாங்க.
probably
ஆனால் அவங்களும் உணர்ந்தாங்க, இதை பதிஞ்சிருக்கிற ஒரே இடம்
less, but they also recognized. I think the only place, I've never entered this place, but
நாங்கள் போனதே இல்லை, ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் பதியப்பட்டிருக்கிற சிறந்த இடம் Chennai அடையாறில் சொல்கிறாங்க.
that the best of this kind is in Adyar.
Theosophical society நூலகத்தில் இந்த அம்சங்களை பற்றின மாந்திரீகம் சார்ந்த புத்தகங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
Theosophical Library is supposed to have immense collection of uh, occult books which deal with all these aspects. More than the spiritual process, it's the occult which explores these aspects because they are always looking
ஆன்மீக செயல்முறைக்கு மேலே மாந்திரீகம்தான் இந்த அம்சங்களை ஆராயுது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான ஆற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் சக்தியையும்
some kind of entity
கொடுக்கிற ஏதோ ஒன்றை எப்போதும் தேடுறாங்க.
necessary power, intelligence and access to
அவங்க தங்களுடைய நன்மைக்கு ஏதோ ஒன்றை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் ஆன்மீக செயல்முறையை விட அதிகமாக மாந்திரிக செயல்முறைகள் தான் இந்த விஷயங்களுக்குள்ளே போகுது. ஆனால் ஆன்மீக செயல்முறையில் கௌதமர் இப்படி பல விஷயங்களை பற்றி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். கௌதம புத்தர் தன்னுடைய சாதனாவில் எதிர்கொண்ட பலவிதமான உயிர்களை பற்றி பேசுகிறாங்க. ஒருத்தர் சில அம்சங்களுக்குள்ளே போகும்போது அதை எதிர்கொள்கிறது தவிர்க்க முடியாதது. குறிப்பாக நாங்கள் வேற இடத்துல இருந்தபோது இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனால் குறிப்பாக தியானலிங்கத்துடைய பிரதிஷ்டை நெருங்கும் போது இந்த மாதிரியான எல்லா விதமான உயிர்கள் தினம் தினம் வந்து போகும். அதுங்களை வகைப்படுத்தி இது இப்படி அது அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. ஆனால் அதெல்லாம் தெளிவாக வெவ்வேறு விதமாக இருந்துச்சு. அதை நான் உறுதியாக சொல்லுவேன். அதை பற்றி கேள்விக்கே இடமில்லை. அதுங்களுடைய சக்தி, தோற்றம் எல்லாத்துலேயும் ரொம்பவே மாறுபட்டிருந்துச்சு. அதெல்லாமே இருந்துச்சு. ஆனால் நான் கவனம் கொடுக்கல. ஆனால் வேறு ஒரு இடத்துல இதில் சில விஷயங்களுக்கு நான் கவனம் கொடுத்துருக்கிறேன். ஆனால் அது பல விதங்களில் வீணானது. ஏன்னா அது எதுவுமே நான் பார்த்ததுலையாவது அது எதுவும் எனக்கு ஆன்மீக ரீதியாக மகத்துவம் வாய்ந்ததாக இருக்காது. அதனால் நான் அதுங்களுக்கு கொஞ்சம் கவனம் கொடுத்தா அதுக்கு ஆன்மீக மகத்துவம் இல்லைன்னு உணர்ந்ததும் என் கவனத்தை நான் அதிலிருந்து விலக்கிட்டேன். ஏன்னா அதுங்களுக்கு ஆன்மீக மகத்துவம் எதுவும் இருந்ததில்லை. இருத்தலின் அளவில் மட்டும்தான் அதுங்களுக்கு அர்த்தம் இருக்குது. நீங்கள் பிரபஞ்சத்தை அறிந்துணர விரும்புனா அது அர்த்தம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களை உணர விரும்புனா அதுங்க பிரயோஜனம் இல்லாதது. ஏன்னா அதுங்க உருவத்தில் மட்டும்தான் மாறுபட்டிருக்குது. உங்களை போலவே அறியாமையில் இருக்குது. உங்களுக்கு வியப்பானதாக தெரிகிற வேற விதமான திறமைகளோடு இருக்கலாம். ஆனால் உங்கள் திறமைகள் நிச்சயமாக அதுங்களுக்கு வியப்பானதாக இருக்கும். இல்லைனா அவங்க வந்து போக மாட்டாங்க இல்லையா? அதுங்க உங்களுக்கு வியப்பானதாக தெரிஞ்சா நீங்கள் அதுங்களுக்கு வியப்பானவங்கள தெரியணும். அதனால தான் அதுங்க வந்து போகுது. இப்பெல்லாம் எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. அப்போது வீட்டை சுற்றி சுவர் எதுவும் இல்லை. காலையில் தினமும் அஞ்சே முக்கால் ஆறு மணி அளவில் சூரியன் உதிக்கும்போது நான் எப்போதும் வெளிமுத்தத்தில் வந்து உட்காருவேன். அப்போது கோவிலை இன்னும் நான் கட்டலை.
நான் என் மனசுல கோவில் கட்டிட்டு இருந்தேன். தினமும் நாங்கள் வந்து உட்கார்ந்து கோவில் வரப்போகிற திசையை விரிச்சு பார்த்துட்ருப்பேன். ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை, கட்டுறதுக்கான பொருள் இல்லை, என் மனசில் மட்டும்தான் இருக்குது.
What's in my mind? At that time,
அந்த சமயத்தில் இந்த உயிர்கள் கொஞ்ச காலத்துக்கு சுற்றி வந்துச்சு.
these creatures quite some time,
அதுங்க உருவம் சிதைவுற்று இருக்கும்.
but all
வெறும் இரு பரிமாணமுடையதா அட்டைகள் நடமாடுறத போல இருக்கும்.
cardboards,
ஏதோ சத்தம் செஞ்சுட்டு அங்கே சுற்றி திரியும்.
making noises and
எப்போதும் அங்கேயே இருக்கும்.
all the time.
சில சமயம் அதுங்களை கவனிக்காம விட முடியல, ஏன்னா அதுங்க சத்தம் போட்டுட்டே இருக்கும். சில சமயம் என்ன நடக்கும்னா,
You know, like uh,
வீட்டில் இருந்த மற்றவங்க பேசுகிற சத்தம் கேட்பாங்க. நான் யாரோடவோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்கும். வீட்டில் இருக்கிறவங்க வெளியே வந்து பார்த்தா நான் யாரோடவும் பேசலன்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னு கேட்க முடியாது, ஆனால் ஏதோ கேட்கும். நான் பேசவே இல்லை, ஆனால் அதுங்க பல சத்தங்கள் செஞ்சிட்ருக்கும். நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். சத்தம் அப்படின்னா நம்ம செய்கிற மாதிரி சத்தங்கள் நம்மளால் மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம செய்கிற மாதிரி சத்தங்கள் அப்படின்னா பறவைகள் வேறு விதமான சத்தங்கள் செய்யுது. ஆனால் அலைவரிசையை பொறுத்த வரைக்கும் அந்த சத்தங்கள் ஓரளவு ஒரே மாதிரி தான். அதனால் நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் பேசுகிறத கேட்க முடியுது. வேறு விதமான உயிர்கள் உங்களுக்கு கேட்க முடியாத வேற சத்தங்கள் செய்யுது.
you cannot hear. So usually,
சாதாரணமாக இந்த உயிர்கள் வேறு விதமான சத்தங்கள் செய்யும், நீங்கள் கேட்க முடியாது. ஆனால் இதுங்க செஞ்ச சத்தங்கள் நம்ம செய்கிற சத்தங்களை போல இருந்துச்சு.
that is
தோராயமாக நம்ம பேசிக்கிற அதே அலைவரிசைக்குள்ளே இருந்துச்சு. ஒன்று எனக்காகவே அதுங்க இந்த சத்தங்களை செஞ்சிருக்கணும், இல்லை நம்ம செய்கிற மாதிரி அதுங்களும் சத்தம் செய்யுமா இருந்திருக்கலாம். நான் இதையெல்லாம் அப்போ தெரிஞ்சுக்க முயற்சிக்கலை. ஏன்னா அப்போது எனக்கான நேரம் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, காலம் கை நழுவிட்டு இருந்துச்சு. அதனால் நான் செங்கல்லையெல்லாம் வச்சிட்டு இருந்தேன்.
I said
நான் அங்கே உட்கார்ந்து ஒவ்வொரு செங்கல்லாக வச்சேன். ஏன்னா என்னுடைய அடித்தளமே வேகமாக நழுவிட்டு இருந்துச்சு.
So, uh,
அவங்க சத்தம் செய்கிற அலைவரிசை நம்மளுடையதை போலவே இருந்தால் அவங்க சிந்திக்கிற விதமும் ஓரளவு நம்ம அலைவரிசையிலேயே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
sound is ours. That their thought making could be reasonably about the same frequency as ours. Their body could be reasonably of the same kind of material, maybe not exactly, but same kind.
அவங்க உடலும் ஓரளவு நம்மளோடதை போன்ற மூலப்பொருளாலவே உருவாகி இருக்கலாம். அப்படியே நம்மளோடது போல இல்லை, ஆனால் அதே ரகம். இல்லைனா உங்கள் கண்களால் அவ்வளவு சுலபமாக அதை பார்க்க முடியாது.
Otherwise your eyes so easily capture it.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக இருந்தால் பார்க்கலாம், மற்றதையும் பார்க்கலாம்.
Well, you could see it in a certain way, other things also, but But not that simply, like, like anything else that we see on a daily basis.
ஆனால் சும்மா நம்ம அன்றாட அடிப்படையில் பார்க்கிற விஷயங்களை போல் அது இருக்காது. அதனால் இவங்க யக்ஷர்களா, கந்தர்வர்களா, கணங்களா எனக்கு அப்படி தோணலை.
So are these yakshas, Gandharvas, Ganas? I don't think so.
ஏன்னா நம்ம பாரம்பரியங்கள் பேசுகிற எந்த ஒரு வர்ணனைக்குள்ளேயும் அது எதுவும் பொருந்தலை.
Because they don't fit much into any of the descriptions that the traditions talk about. They describe Gandharvas
அவங்க கந்தர்வர்களை மிக அழகான மனித வடிவங்களா வர்ணிக்கிறாங்க.
forms. Yakshas are slightly
யக்ஷர்கள் கொஞ்சம் வேற விதம், ஆனாலும் ஓரளவு மனித உருவம் இருக்குது. கணங்கள் முற்றிலும் சிதைவுற்றவங்க.
totally Destructed means not like
சிதைவுற்றவங்கன்னா மனித உருவங்களை போல அவங்க இல்லை. அதனால நீங்க பெரும்பாலான கோவில்களில் பார்க்கறது தேவகணங்கள்.
temples that you see are Ganas. Why they call them Ganas is because Ganas have played an important role in shaping of human consciousness.
எதனால தேவகணங்களை சித்தரிக்கிறோம் அப்படின்னா, மனித விழிப்புணர்வை வடிக்கிறதுல கணங்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க.
Because Shiva himself is a Gana.
ஏன்னா சிவனே ஒரு கணம்தான்.
And
அவர் தேவகணமா இருந்ததால மற்ற தேவகணங்கள் அவரோடு இருந்தாங்க.
because he's a Gana, Ganas are around, it's his people. But he put on a form,
அதெல்லாமே அவருடைய ஆளுங்க. ஆனா அவர் ஒரு உருவம் எடுத்தாரு.
he put on a form, a human form, to be effective with human beings.
அது ஒரு மனித உருவம் எடுத்தார். மனிதர்களோட ஆற்றல் வாய்ந்தவராக இருக்க மனித உருவம் எடுத்தார்.
But his friends remained in the same form.
ஆனால் அவருடைய நண்பர்கள் பழைய உருவத்திலே இருந்தாங்க. அவருடைய உருவம் அதிக சக்தி வாய்ந்ததா, அதிக தாக்கம் ஏற்படுத்துறதா இருந்துச்சு.
His form was powerful enough and powerful enough. They could manage their work without changing all of them.
எல்லார் உருவத்தையும் மாத்தாமலேயே அவங்களால தங்களுடைய வேலைகளை நடத்திக்க முடிஞ்சது. அதனால தேவகணங்கள் எல்லா பக்கமும் சித்தரிக்கப்பட்டாங்க.
Ganas were all over the place. Being human beings, we try to make a little like ourselves, slightly distort, because we cannot imagine something that is totally unlike human.
மனிதர்களாக இருக்கிறதால அதை நம்ம கொஞ்சம் நம்மளை போல மாற்றிக்க பார்க்கிறோம், கொஞ்சம் மாற்றிக்கிறோம். ஏன்னா சுத்தமாக மனிதர்களை போல இல்லாத ஒன்றை நம்மளால் கற்பனை செய்ய முடியாது. இப்போ Bhairavi கோவில் முன்னால் ரெண்டு கணங்கள் இப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க.
Say right now, in front of Bhairavi temple, two Ganas are sitting like this. They don't look like that.
அவங்க அந்த மாதிரி தோற்றமளிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மனித மனம் எப்படின்னா, ஒரு உயிர்னா ஒரு தலை இருக்கணும், இல்லைன்னா அவர்
But our human minds are such, a being means at least a head, and then we can't, he just looks like a ball.
சும்மா ஒரு உருண்டை மாதிரி தெரிவார்.
We need two hands to make him look like a being in our mindset.
ஒரு உயிராக காட்ட நம்ம ரெண்டு கைகளை சேர்க்கணும்.
If somebody has to look like a being, he must have hands, legs, everything, you know.
நம்ம மனப்பான்மையில் யாரோ ஒருத்தர் உயிராக இருந்தால் கைகள் கால்கள் எல்லாமே இருக்கணும்.
Maybe they didn't have any of those things.
அவங்களுக்கு அது எதுவும் இல்லாமல் இருந்திருக்கலாம். நான் பார்த்தது தான் உண்மையான கணங்களாக இருந்திருக்கும்.
Maybe what I saw was the real Ganas. But they didn't have any
அவங்களுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி உருவம் இருந்திருக்காது. ஆனால் காலப்போக்கில் ஓவியர்கள், ஒரு ஓவியர் இப்படி வரைஞ்சிட்டு அது ஒரு உயிர்னு எப்படி சொல்ல முடியும்?
Over a period of time, artists, how can an artist cut this and say it's a being? If I show you an irregular shape of a paper and say this is a being, you won't buy it, isn't it?
நான் ஒரு கோணலான வடிவத்தில் ஒரு பேப்பரை வெட்டி இது ஒரு உயிர்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க இல்லையா?
At least I must cut it reasonably human and say this is a being, little like that, you are clearly cut like this, we'll make look like this and say this is a being, so oh, okay.
அதை ஓரளவுக்கு மனித வடிவத்தில் வெட்டி இது ஒரு உயிர்னு சொல்லணும். கொஞ்சம் அப்படி செய்யணும். நீங்கள் தெளிவாக இந்த வடிவத்தில் இருக்கிறீங்க, உங்களை கொஞ்சம் இப்படி செஞ்சு இது ஒரு உயிர்னு சொன்னால் நீங்கள் சரின்னு ஏற்றுக்குவீங்க. ஒரு தலையும் உடலும் சில கைகால்களும் ஏதோ தேவையில்லையா?
At least a head and a body and some limbs, something needed, isn't it? For human mind to perceive.
அப்போ தான் மனித மனம் புரிஞ்சுக்க முடியும்.
So over a period of time, artists might have made all kinds of things forms.
அதனால் காலப்போக்கில் ஓவியர்கள் அந்த வடிவங்களை மாற்றிட்டே இருந்திருப்பாங்க.
எந்த அளவுக்குன்னா கணபதியை கஜபதி ஆக்கிட்டாங்க. நம்ம ஒரு தேவகணத்தை யானை ஆக்கிட்டோம். இது ரொம்ப பெரிய மாற்றம் இல்லையா? சின்ன மாற்றம் இல்லை, ரொம்ப பெரிய மாற்றம். கணபதி அப்படின்னா கணங்களின் தலைவன், அதுதான் அதோட பொருள்.
What it means. So it is not just he went and slaughtered somebody's head and put it.
அவர் யாரோ ஒருத்தருடைய தலையை வெட்டி வைக்கல.
He told the Gana, okay, I'll take your head and put it in human body.
அவர் தேவகணம் கிட்ட, சரி உன் தலையை எடுத்து மனித உடல்ல வைக்கிறேன், அப்போ நீ பாதி அளவுக்காக திறம்பட இயங்க முடியும்.
At least you're halfway effective.
நான் என்னை முழுமையாக மனிதனாக்கி இருக்கிறேன், உனக்கு மனித உடலை கொடுத்தா தலையை மட்டும்தான் நம்ம உருவாக்க முடியாமல் இருக்கிறோம்.
Now I made myself into complete human form. If I put a human body for you, only the head we are not able to create.
அப்போது நீ ஆற்றல் வாய்ந்தவனாக இருப்ப.
You will be quite effective, and he's effective, isn't it?
அவர் ஆற்றல் வாய்ந்தவராக இருந்தார் இல்லையா?
We accepted him because he has a human body and a Gana's head.
அவருக்கு மனித உடலும் தேவகணத்துடைய தலையும் இருக்குது.
If he sat whole Gana, we kept him outside, we didn't make him, we didn't worship him.
அவர் முழுக்க முழுக்க தேவகணமாக இருந்தால் வெளியே வச்சோம். அவரை நம்ம அப்போ வழிபடலை. நம்ம தேவகணங்களை கோவிலுக்கு வெளியே வச்சோம்.
We kept the Ganas outside, but put Ganapati into the temple.
ஆனால் Ganapathi கோவிலுக்குள்ளே கொண்டு போனோம். ஏன்?
Why? Because he looks like us.
ஏன்னா அவர் நம்மளை போல தோற்றமளிக்கிறாரு. அவர் இதையெல்லாம் யோசிச்சு அதை செய்திருப்பார். அவருக்கு ஓரளவு மனிதரை போல தோற்றமளித்த ஒரு உதவியாளர் தேவைப்பட்டாரோ என்னவோ இல்லையா?
Looks reasonably human.
அவங்க வந்தபோது
Maybe they just came just like how we saw them, just like
இப்போ நம்ம மானசரோவரில் பார்த்த மாதிரி கொத்து கொத்த வந்தாங்களோ என்னவோ. அது ஒரு விதம். அவங்களுக்கு அந்த உருவத்தில் இயங்க முடியாதுன்னு தெரியும். அதனால உள்ளூர் மண்ணை கொண்டு தங்களை உருவாக்கி இருக்கலாம்.
made themselves.
அவங்க முறையாக வடிவமெடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம். வடிவம் இப்படி அப்படி போயிருக்கலாம். மனிதர்கள் கூட எல்லாருமே அதே வடிவத்தில் வரலை இல்லையா? அதனால் அவங்க பல வடிவங்களானாங்க. அவங்க அது பரவாயில்லன்னு நினைச்சாங்க.
As long as one man
ஒரு ஒரு ஆள் மற்றவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் போதும்னு நினைச்சாங்க. ஏதோ மாநாட்டுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு இன்னொரு ஆள் தேவைப்பட்டாங்களோ என்னவோ.
maybe to go to a conference, he needed one more man. So,
அதனால் ஏதோ தேவகணத்தோட தலையை வெட்டி மனித உடல்ல போட்டிருப்பாரு. ஏதோ உடனடி தேவைக்கு செஞ்சிருப்பாருன்னு சொல்கிறேன்.